BakthiGlitz நேயர்களுக்கு வணக்கம். நான் டாக்டர் Deepa Arulalan. இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பத்தி டிஸ்கஸ் பண்ண போறோம் அப்படின்னா செவ்வாய் பெயர்ச்சி தான். இந்த செவ்வாய் பெயர்ச்சி வந்து பாருங்க, இந்த அமைப்பு ஏறக்குறைய 18 ஆண்டுகளுக்கு முன்னாடி இருந்துச்சு. அதே மாதிரி அமைப்பு இப்ப வந்திருக்கு. அது என்னங்கம்மா அமைப்பு அப்படின்னு கேக்குறீங்களா, சிம்மத்துல கேதுவோட செவ்வாய். இவ்வளவு நாள் வந்து பாத்தீங்கன்னா பொதுவா செவ்வாய் ஒரு நெருப்பு கிரகம். அவரு கடகத்துல இருந்தாரு. நீர் ராசியை விட்டு வெளியேறி நெருப்பு ராசிக்கு வராரு. நெருப்பு ராசிக்கு வரும்போது செவ்வாயினோட குணாதிசயங்கள் இயற்கையாவே மேம்படுறது அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா நடக்கக்கூடிய ஒண்ணுங்க. இந்த செவ்வாய் கேது இணைவு சிம்மத்துல என்ன மாதிரி பலன்களை தரப்போகுது பார்த்துடலாம் வாங்க. கும்பராசி அன்பர்கள், உங்களுக்கு வந்து செவ்வாய் வந்து பாத்தீங்கன்னா 3 மற்றும் 10க்கு அதிபன். 3ஆம் பாவம் அப்படின்றது இளைய சகோதர தைரியஸ்தானம், 10ஆம் பாவம் அப்படின்றது தொழில் ஸ்தானம். ரெண்டுத்துக்கும் அதிபன் யாரு? நம்மளுக்கு செவ்வாய் தான். கும்பம் சனியினோட ஆதிக்கம் பெற்ற ஒரு பர்சனாலிட்டி. இப்ப செவ்வாய் எங்க போய் உட்கார்ந்துட்டு இருக்கான்? ஆல்ரெடி கேது 7ஆம் பாவத்துல போய் உட்கார்ந்துட்டு இருக்கான். அந்த 7ஆம் பாவ கேதுவோட போய் செவ்வாய் இணையறான். 7ஆம் பாவம் அப்படின்றது என்ன சொல்லுவாங்க? கலத்திர ஸ்தானம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப கும்பம் எதுல கவனமா இருக்கணும் அப்படின்னா, நீங்க கும்பராசி ஜென்னா இருக்கீங்க அப்படின்னா ஒய்ஃப் கூட ஒரு நல்ல உறவு அப்படின்றத மெயின்டைன் பண்ணுங்க. எதுவா இருந்தாலும் அம்மா இது இப்படி நடக்க போதுமா, இப்படி செய்ய போறோமா, இப்படி நிக்க போறோமா, இப்படி நடக்க போறோமா, இப்படி உட்கார போறோமா அப்படின்றத சொல்லிடுங்க. நீங்க கும்பராசி லேடியா இருந்தா ஹஸ்பண்ட் கிட்ட எங்க நாங்க சாப்பிட போறோங்க, தூங்க போறோங்க, குழந்தை கூட வெளியே போறோங்க, ஃப்ரெண்டு கிட்ட நான் போன்ல பேசுறேங்க, இவன் என்னை விட 10 வயசு சின்ன பையங்க, இவன் நான் வந்து இது ரொம்ப நாளா ஃப்ரெண்ட்ஷிப் இருக்குங்க, இப்படி ஜஸ்ட் ஃப்ரெண்ட்ஸ் அப்படின்றத கரெக்டா தெளிவா சொல்லுங்க. காரணம் எதுக்கு இப்படி சொல்றேன்னா, ஏமா எங்களுக்கு நாங்க வந்து பாருங்கம்மா, எங்களுக்கு 40 வயசு ஆகுது, எங்களுக்கு எல்லாம் இந்த காலத்து பிள்ளைங்க மாதிரி எங்களுக்கு வந்து ஃப்ரெண்டு கிடையாதுமா, சேட்டு கிடையாது. அது உண்மைதான். அதாவது மத்தியம வயசு ஆளுங்களுக்கு எல்லாம் இதெல்லாம் எங்க தெரியும்? நம்மளுக்கு எல்லாம் இந்த 35 30+ 40 நெருங்குறவங்களுக்கு எல்லாமே இதெல்லாம் தெரியாது இல்லைங்களா? இந்த சேட்டு, இந்த இன்ஸ்டாகிராம், இந்த FB இதெல்லாம் இப்பதானே இப்ப வயசு பிள்ளைங்க தானே அதெல்லாம் பண்ணுது. மத்தியம வயசு ஆளுங்களுக்கு அதெல்லாம் தெரியாது. இருந்தாலும் சொல்றேன், இள வயசு பிள்ளைங்க கும்பராசி பிள்ளைங்களா இருக்குது அப்படின்னா அந்த பிள்ளைங்களும் இதெல்லாம் ஞாபகம் வச்சுக்கணும். தேவையில்லாம ரிலேஷன்ஷிப்ல இருக்க பிள்ளைங்களும் ஞாபகம் வச்சுக்கணும். ஏன்னா இந்த ரிலேஷன்ஷிப்பு, இந்த லவ் இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா காம்ப்ளிகேஷன் வரக்கூடிய காலகட்டம். யார் கூட ரிலேஷன்ஷிப் இருக்காங்களோ அவன் வந்து பெருசா வந்து பாத்தீங்கன்னா இந்த பிள்ளைய நீ வந்து தப்பா பண்ற, நீ வந்து கேரக்டர் உனக்கு இப்படி ஆகுது, டெட்ரேட் ஆகுற அப்படின்ற மாதிரி எல்லாம் பண்ணுவான். அதே மாதிரி பையன் கும்பராசி பையனா இருந்தா இந்த பையன் யார் கூட லவ், யாரை லவ் பண்றானோ, எந்த பொண்ணு லவ் பண்றானோ, இந்த எந்த பொண்ணு இப்பதான் இந்த லவ் மட்டும் இல்லைங்க, பெஸ்டி இருக்கு, ஃப்ரெண்டு இருக்கு, என்னென்னவோ சொல்றாங்க இல்லைங்களா? இதெல்லாம் வந்து பாருங்க மனஸ்தாபம், மனமுட்டம் அப்படின்றது வரும். சிம்பிளா சொல்லணும் அப்படின்னா இல்லைங்க நாங்களே மத்தியம வயசு. அப்ப திருமண பந்தம் அப்படின்றது ஒண்ணு இருக்கு பாத்தீங்களா? அந்த திருமண பந்தத்துல நம்மளோட பார்ட்னர்ஸோட நம்மளுக்கு மனஸ்தாபம், மனசஞ்சலம், பெருசா வந்து பாத்தீங்கன்னா ஒத்துமை இல்லாத தனம் இதெல்லாம் வரும். நம்ம ஒண்ணு நினைப்போம், அவங்க கரெக்டா அதை மாத்தி செய்வாங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா கோவம், சின்ன விஷயம் அவங்க செஞ்சிருப்பாங்க. நம்ம கும்பராசி லேடியா இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீ எப்படி எதிர் வீட்டுக்காரி கிட்ட பேசலாம், எப்படி எதிர் வீட்டுக்காரி பார்த்து சிரிக்கலாம், நீ சிரிச்சியானா என்ன அர்த்தம், அவ உன்னை பார்த்து சிரிக்கிறா, நீ அவளை பார்த்து சிரிக்க, சாதாரணமா சிரிச்சு கூட இருப்பாங்க. ஆனா நமக்கு அது பெருசா தெரியும். இந்த காலகட்டம் இந்த 45 நாளும் வந்து பாத்தீங்கன்னா இந்த பார்த்து சிரிக்கிறதுக்கே என்னமோ வந்து அவங்க கூடவே அவங்க கல்யாணம் பண்ணிக்கின்னு 20 வருஷம் வாழ்ந்தா எவ்வளவு ஒரு மனசு கோவம் வரும், அந்த கோவம் வரும், அந்த டென்ஷன் வரும். சோ அந்த மாதிரி தேவையில்லாத விஷயம் எல்லாம் வேண்டாம், தேவையில்லாத சந்தேகமும் வேண்டாம். காரணம் என்ன அப்படின்னா, நீங்க இரும்பு பீரோலயே உங்க பார்ட்னரை போட்டு பூட்டி வச்சா கூட கெடணும்னு இருந்தா கெட்டுதான் போவாங்க. நம்மளால அதை மாத்த முடியுமா என்ன? அப்ப பெருசா சண்டை அமக்கலம், உங்களுக்கு டென்ஷன், உங்களுக்கு கோவம், உங்களுக்கு அதனால தலைவலி வர்றது, உடல் சார்ந்த உபாதைகள் வர்றது, இதெல்லாம் வேணாம். சிரிக்கிறாங்களா, எனக்கு நீ சிரிக்கிறது பிடிக்கல, இனிமேல் பட்டு சிரிக்காது அப்படின்றத சொல்லிடுங்க. ஒரு சிம்பிளான எனக்கு தெரிஞ்ச விஷயத்த சொல்றேன். நீங்க உடனே சிரிக்கிறதுலாம் ஒரு விஷயமாங்க அப்படின்னா, அது இந்த எதிர் வீட்டுக்காரிய பாக்குறதுக்கு சண்டை எத்தனை வீட்டுல நான் பார்த்திருக்கேன். எதிர் வீட்டுக்காரி பக்கத்து வீட்டுக்காரி பார்த்து என்கிட்ட பேச மாட்டேன்றா, உங்ககிட்ட மட்டும் என்ன நல்லா பேசுற அப்படின்னு ஒரு சண்டை. இது எத்தனை பேர் வீட்டுல நம்ம பார்த்திருக்கோம் இல்லைங்களா? இது சாதாரணமா நம்ம பாக்குறதா, அதனால அதை வந்து உங்களுக்கு ஓமையா வச்சு சொல்றேன், சரிங்களா? அப்ப இது வந்து பாருங்க, இது ஹஸ்பண்ட் ஒய்ஃப்குள்ள மட்டும்தான் மனஸ்தாபம் வரதுக்கு வாய்ப்பு உண்டா? இல்லைங்க. நீங்க ஒரு கூட்டு தொழில் செய்யறீங்க அப்படின்னா உங்களோட பார்ட்னர்ஸ் கூட உங்களுக்கு மனம் முட்டும், மன கஷ்டம், பார்ட்னர்ஸ் கூட வந்து பாத்தீங்கன்னா பிரச்சனை, இதெல்லாம் வர்றதுக்கும் வாய்ப்பு உண்டு. அப்ப அதுலயும் டிரான்ஸ்பரன்சி அப்படின்றது வச்சுக்கோங்க. எது செஞ்சாலும் நான் சொல்லிட்டு செய்யறேன், நம்ம ரெண்டு பேரும் கலந்து ஒரு முடிவு எடுக்கலாம் அப்படின்ற மாதிரி நீங்க பேசி சுமூகமா இருந்துக்கினீங்க அப்படின்னா நல்லதுங்க. தொழில்ல வந்து பாருங்களேன்னா ஒரு பிரச்சனை அப்படின்றது வராது, குடும்பத்திலயும் பிரச்சனைன்றது வராது. ஆக கும்பம் புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அதுக்கும் மேல கும்பம் வந்து பாருங்க, இப்ப பாத சனியில வேற இருக்கீங்க. குரு நல்லா இருக்கான், பட் பியாண்ட் that பாத சனியில இருக்கீங்க அப்படின்றதுனால அவருக்கும் உரிய மரியாதையை நம்ம கொடுக்கணும். எங்க இது எப்படி சொல்லலாம் அப்படின்னா, ஒரு ரூம்ல கொஞ்சம் எண்ணெய் ஊத்தி விட்டுட்டு இருக்கு, நம்ம எண்ணெய் ஊத்தி விட்டுருக்கோம்னா அந்த எண்ணெயில வழுக்காம பார்த்து பார்த்து கால் வைப்போம் பாத்தீங்களா? அந்த மாதிரி இந்த 45 டேஸ் கொஞ்சம் கான்சியஸா இருங்க. 100%ல ஒரு கொஞ்சம் கான்சியஸா இருங்க. இவ்வளோண்டு எண்ணெய் தான் ஊத்தி இருக்கு, இவ்வளவு ஊத்தி இருக்குன்னு நினைச்சுக்காதீங்க, இருந்தாலும் கொஞ்சம் கவனம் அப்படின்றது வச்சுக்கோங்க. சரிங்க, பரிகாரம் ஏதாவது செய்யலாமா அப்படின்னா, பொதுவா கும்பராசி அன்பர்கள் நீங்க வந்து பாருங்க, குழந்தைங்க வீட்டு பக்கத்துல இருக்காங்க அப்படின்னா, இல்லைன்னா நாங்க எங்கெங்க குழந்தைக்கு போறது, எதிர் வீட்டுக்கார குழந்தைய கூப்பிட்டு நம்ம ஏதாவது கொடுத்தா நீ கொடுத்ததுனால தான் அவரு என் குழந்தைக்கு உடம்பு சரியில்லாம போயிடுச்சு அப்படின்னு சண்டை பிடிக்கிறாங்க. இது வந்து நியாயம்தான். அப்ப நம்ம என்ன பண்ணலாம், இந்த சிறுவர்கள் இல்லம் இருக்கு பாத்தீங்களா, இந்த அனாதை குழந்தைங்கள்லாம் இது இருக்கு பாத்தீங்களா, ஹோமு, அந்த மாதிரி இடத்துக்கு போயிட்டு அனாதை குழந்தைங்க இல்ல ஆதரவற்ற குழந்தைகள் அந்த மாதிரி குழந்தைங்களுக்கு ஒரு ஸ்வீட் கொண்டு போய் கொடுங்க. ஒண்ணும் வேணாங்க, வீட்டுல வந்து ஒரு 5 கிலோ சக்கரை பொங்கல் கொண்டு போய் கூட செஞ்சு கூட கொண்டு போய் கொடுக்கலாம். இல்ல 2 கிலோ சக்கரை பொங்கல் செஞ்சு எடுத்து போய் கூட அந்த குழந்தைங்க கொடுக்கலாம். இல்லையா கடையில ஸ்வீட்ஸ் வாங்கிக்கோங்க, ஒரு 2 கிலோ ஸ்வீட்ஸ் வாங்கிட்டு போய் அங்க எத்தனை குழந்தைங்க இருக்காங்க எல்லாருக்கும் ஒரு ஒரு ஸ்வீட் கொடுத்துக்கோங்க. ஒரு ஜாங்கிரி, ஒரு லட்டு ஏதோ ஒண்ணு கொடுத்துட்டு வாங்க, நிறைய நல்லது நடக்கும் அப்படின்றத மறந்துடாதீங்க. வாழ்த்துக்கள்.